தன்னுடைய காப்போத்த சாதாரண தர பரீட்சை பெறுபவர்கள் சார்பாக தகவலை வெளியிடுவதில் உண்மையிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். இருந்தாலும் கடந்த வருஷம் எங்களுடைய, அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான காப்போத்த சாதாரண தர பரீட்சை பெறுபவர்களை பற்றி நோக்கும் பொழுது இந்த வருஷம் ஆயிரத்தி எங்களுக்கு ஆயிரத்தி அஞ்சூற்றி எழுபத்தெட்டு மாணவர்கள் பரீட்சைக்கு தோற்றியிருந்தார்கள். ஆயிரத்தி எண்பத்தொன்பது மாணவர்களை நாங்கள் உயர்தரத்துக்கு தகுதியாற்றி ஆக்கியிருக்கிறோம். அண்மையிலே வெளியாகிய, அதாவது நேற்றைய நேற்றைய தினம் வெளியாகிய பரீட்சை பெறுபவர்களின் அடிப்படையில் அது எங்களுக்கு அறுபத்தொன்பது தசம் சைபர் ஒரு வீதத்தை எங்களுக்கு தந்திருக்கிறது. உண்மையில் பட்டிருப்பு கல்வி வலயத்திலே குறிப்பாக சொல்லப்போனால் ரெண்டு கல்விக் கோட்டம் காணப்படுகின்றன. போரதீவு பெற்ற கல்விக் கோட்டம் மற்றும் மண்முனை தென்னருவில் பெற்ற கல்விக் கோட்டம். இந்த ரெண்டு எஜுகேஷன் டிவிஷன்லையும் நாங்கள் பார்க்கின்ற பொழுது கூடுதலாக, அதாவது வலயத்திலேயே பெஸ்ட்டாக இருக்கிறது எங்களுடைய மண்முனை தென்னருவில் பெற்ற கல்விக் கோட்டத்தில் இருக்கக்கூடிய கோட்டைக்கல்லாறு கல்முந்தல் திருவள்ளுவர் வித்தியாலயம் அதிகளவான சாதனை எங்களுக்கு தந்திருக்கிறது. உண்மையிலே பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. மட்டுமல்ல, அவருடைய கடினமான முயற்சிக்கு அது கிடைத்திருக்கிறது என்பதை தற்போது விளங்கிக் கொள்ள முடிகிறது. அதாவது தொண்ணூற்றேழு தசம் மூன்று ஏழு என்கின்ற சதவீதத்தை பெற்று வலயத்திலே பெரிய பாடசாலைகள் இருந்தாலும் கூட அது முதன்மையான இடத்தை பெற்று தந்திருக்கிறது. அதே போன்று நான் சொல்ல வருகின்ற செய்தி, அநேகமான பாடசாலைகள் வெல்லாவெளி, அதாவது போரதீவு பெற்ற கல்விக் கோட்டத்திலே காணப்படக்கூடிய பாடசாலைகள், அநேகமான பாடசாலைகள் அதிகமான பாடசாலைகள் எங்களால் எதிர்பார்த்திராத அளவுக்கு நல்ல பெறுபவர்களை தந்திருக்கின்றன. காரணம், அர்ப்பணிப்பான ஆசிரியருடைய சேவையும் அதிபருடைய கண்ணியமான சேவையும் எங்களுக்கு இந்த முறை நிறைய பெறுபவர்களை தந்திருக்கிறது. அந்த அடிப்படையிலே ஒட்டுமொத்தமாக வலயத்திலே எங்களுடைய தம்பலவத்தை, அதாவது கல்முந்தல் திருவள்ளுவர் முதலாம் இடம் தொண்ணூற்றேழு தசம் மூன்று ஏழு வீதத்தை தந்திருந்து தந்தது. அதே போன்று தம்பலவத்தை கணேஷா வித்தியாலயம் மண்டூரில் இருக்கக்கூடிய பாடசாலை தொண்ணூற்றி ரெண்டு வீதத்தை தந்திருக்கிறது, பெற்றிருக்கிறார்கள். அதே போன்று உங்களுக்கு தெரியும், அம்பாறை மாவட்டத்தில் எங்களுடைய கல்வி வலயத்திலே இருக்கக்கூடிய கிராம எல்லைப்புற பாடசாலையான சின்னவத்தை முத்தமிழ் தமிழ் வித்தியாலயம் முத்தமிழ் வித்தியாலயம் தொண்ணூறு விதமான சதவீதத்தை பெற்று மூன்றாவது இடத்தை பெற்றிருக்கின்றது. அதே போன்று எங்களுடைய தேற்றாத்தீவு மகா வித்தியாலயம் இந்த கல்விக் கோட்டத்திலே மண்முனை தென்னருவில் பெற்ற கல்விக் கோட்டத்திலே தேற்றாத்தீவு மகா வித்தியாலயம் எண்பத்தி ஒன்பது வீதத்தை பெற்றிருக்கிறது. அதே போன்று எங்களுடைய கோட்டைக்கல்லாறு மகா வித்தியாலயம் பெரிய பாடசாலையானது எண்பத்தொன்பது வீதத்தை பெற்றிருக்கிறது. அதே போன்று மண்டூர் பதிமூன்று வெல்லாவெளி கோட்டத்தில் இருக்கக்கூடிய பாடசாலை எண்பத்தெட்டு தசம் ஐந்து வீதத்தை பெற்று ஆறாவது இடத்தை பெற்றிருக்கின்றது. இவ்வாறு அநேகமான பாடசாலைகளை பார்த்தால் எழுபத்தைந்து வீதத்துக்கு மேற்பட்ட பெறுபேறுகளை தந்திருந்தாலும் குறிப்பிட்ட பத்து பாடசாலைகள், எட்டு பாடசாலைகள் நாங்கள் மேலும் மேம்படுத்த வேண்டிய பாடசாலைகளாக காணப்படுகின்றன. அதே போன்று நாங்கள் எங்களுடைய க பட்டிருப்பு கல்வி வலயத்தில் இருக்கக்கூடிய பட்டிருப்பு மத்திய மகா வித்தியாலயம் தேசிய பாடசாலை எங்களுடைய கல்வி வலயத்திலே கடந்த அதாவது இந்த வருஷம் வெளியாகிய பெறுபேறுகளே அதிகளவான நைன் ஏ சித்திகளை பெற்று தந்திருக்கிறார்கள், வெற்றி எட்டியிருக்கிறார்கள். அதிலே அவர்கள் நைன் ஏ நைன் ஒன்பது நைன் ஏக்களை பெற்றிருக்கிறார்கள். அதே போன்று எங்களுக்கு எட்டு நைன் ஏக்கள், அதாவது எங்களுக்கு கோட்டைக்கல்லாறு, நான் ஏற்கனவே சொன்ன கல்முந்தல் திருவள்ளுவர் வித்தியாலயத்திலே எட்டு நைன் ஏக்கள் காணப்படுகின்றன. மன்னிக்க வேண்டும், எங்களுக்கு துறையிலாவணி மகா வித்தியாலயத்திலே எட்டு நைன் ஏக்கள் காணப்படுகின்றன. கல்முந்தல் திருவள்ளுவர் வித்தியாலயத்திலே மூன்று நைன் ஏக்களும், அதே போன்று செட்டிப்பாளையம் மகா வித்தியாலயம், கழுதாவளி மகா வித்தியாலயம் தேசிய பாடசாலைகளில் நான்கு நைன் ஏக்களும், ஐந்து நைன் ஏ பெற்ற பாடசாலையாக எங்களுக்கு இன்னும் ஒரு பாடசாலை காணப்படுகிறது. உண்மையிலே மகிழ்ச்சியை தருகிறது. இந்த பாடசாலைகள் எங்களுக்கு அதாவது அதிகமான பெறுபர்களை, அதாவது ஐந்து நைனேக்களை பெற்ற பாடசாலையாக பெரிய கல்லாறு மத்திய கல்லூரி காணப்படுகின்றது. இவ்வாறு கடந்த ஆண்டு பெற்ற நைனேக்கள் இருபத்தி ரெண்டு, இந்த ஆண்டிலே நாங்கள் மொத்தமாக நாற்பத்தி நான்கு நைனேக்களை இரட்டிப்பாக அது மாறி இருக்கிறது. அதேவேளை நாங்கள் உண்மையிலே கவலையடைகிறோம். கடந்த ஆண்டிலும் பார்க்க எங்களுடைய பெறுபேறு வீழ்ச்சியிலே தான் இருக்கிறது. இருந்தாலும் நாங்கள் ஆயிரத்தி அஞ்சூற்றி எழுபத்தெட்டு மாணவர்களிலே ஆயிரத்தி எண்பத்தி ஒன்பது பேர் உயர்தரத்துக்கு தகுதி பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. எனினும் கடந்த வருஷம் வெளியாகிய உயர்தர பரீட்சை பெறுபவர்களிலே எழுபது தசம் ஒரு வீதத்தை பெற்று மாகாணத்திலே நாங்கள் நான்காவது இடத்துக்கு வந்திருந்தோம். ஆனால் கா சாதாரண தர பரீட்சையிலே இன்னும் சரியான தரப்படுத்தல் இடம்பெறவில்லை என்பதனால் இந்த தகவலை என்னால் வெளிப்படுத்த முடிகிறது. நான் நினைக்கிறேன் உத்தியோகபூர்வமாக அது மாகாண கல்வி பணிப்பாளரினால், மாகாண கல்வி திணைக்களத்தினால் அது வெளியீடு செய்யப்படும் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நன்றி. பரீட்சை பெறுபேறுகளை கருத்தில் கொண்டு வெற்றி சித்தியடைந்த அனைத்து மாணவர்களுக்கும் நான் எனது பாராட்டுகளை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். விசேடமாக நைனே தர சித்திகளை பெற்ற மாணவர்கள் பாராட்டப்படுகிறார்கள். கடந்த ஆண்டிலே நைன் டபிள்யூ எடுத்த மாணவர்களை விட இந்த ஆண்டு அது குறைவடைந்திருக்கிறது. கடந்த ஆண்டு நாற்பது எண்ணிக்கையிலே காணப்பட்டது, இந்த ஆண்டு இருபத்தி நான்காக அது மாறி இருக்கிறது. அதே நேரம் இதுக்காக கடுமையாக கஷ்டப்பட்டு மாணவர்களை பயிற்றுவித்து தன்னுடைய அர்ப்பணிப்பான தன்னுடைய பணிகளை ஆற்றிய எனது என்றும் மரியாதைக்கும் கௌரவத்துக்கும் உரிய ஆசிரியர்களையும் அவர்களை சிறப்பாக வழிநடத்துகின்ற அதிபர்களையும் இந்த இடத்திலே நான் உண்மையிலே பாராட்டுகின்றேன். அதே நேரம் எங்களுடைய வலய கல்வி அலுவலகத்தின் உத்தியோகத்தர்களையும் பாராட்டிக் கொள்வதோடு இந்த ஆண்டு எங்களுடைய பொதுவாக நாட்டிலே வீழ்ச்சியை ஏற்படுத்தினாலும் ரிசல்ட்ஸ் மாகாணமும் நாங்கள் பின்னடைவாக கண்டாலும் ஒவ்வொரு கல்வி வலயமும் குறிப்பிட்ட சதவீதம் பின்னோக்கி நகர்ந்தாலும் கூட நாங்கள் எங்களுடைய பெறுபேறு குறைவடைந்திருக்கிறது என்பதை ஏற்றுக்கொண்டு அடுத்த ஆண்டிலே இவற்றை நாங்கள் மேம்படுத்துவதற்கான முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்வோம் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி.